கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த புதிய நாளிலும் இந்த கால வேளையிலே கர்த்தருடைய கிருபை நம்மோடு இருக்கிறதுக்காக நான் நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவருடைய வசனம், அவருடைய வார்த்தை நம்மளை ஒவ்வொரு நாளும் போஷித்து பாதுகாத்து வழிநடத்தி வருவதற்காக நான் அவருக்கு நன்றி சொல்லுகிறேன். இன்று தினமொரு லோகோஸ் வார்த்தையில வசனத்தை நாம் வாசிக்கலாம். எரேமியா எழுதின புஸ்தகத்தில் பதினேழாவது அதிகாரம் ஏழாவது வசனம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் மேல நம்ம நம்பிக்கை வைக்கும் பொழுது நாம பாக்கியசாலிகளாக இருக்கிறோம். நம்ம யாரிடத்துல நம்பிக்கை வைக்கிறோம்? யார் மேல நம்பிக்கை வைக்கிறோம்? நம்பிக்கை தானே வாழ்க்கை என்று சொல்வார்கள். கணவர் மனைவி நம்ப வேண்டும், மனைவி கணவன் கணவன் நம்ப வேண்டும், பெற்றோர்கள் பிள்ளைகளை நம்ப வேண்டும், பிள்ளைகள் பெற்றோர் நம்ப வேண்டும். அல்லது நண்பர்கள் மற்ற நண்பர்கள் இருக்கும்போது அவர்களை நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஏனெனில் நான் துரோகம் செய்ய மாட்டேன், நான் செய்கிற காரியம் கரெக்டாக இருக்கும், அதனால் என் மேல் நம்பிக்கை வை, நான் அந்த காரியத்தை செய்து முடிப்பேன். இப்படியாக உலக ஜனங்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து. நாம நமக்கு கிடைக்க வேண்டிய காரியங்கள், நமக்கு வரப்போகிற ஆசீர்வாதங்கள் கர்த்தரிடத்துல தான் வருகிறது, மனுஷனிடத்திலிருந்து வருவது அல்ல. அதனால கர்த்தர் மேல் நாம் நம்பிக்கை வைக்கிறதா இருக்க வேண்டும். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன். நம்முடைய நம்பிக்கை எதன் மேலே நம்ம வைக்கிறோம், யார் மேலே வைக்கிறோம் என்று சற்று யோசித்து பாருங்கள். நம்ம மனுஷன் மேலே, அநேகர் மனுஷன் மேலே தான் வைக்கிறோம். நமக்கு பண தேவைகள் இருக்கும்போது இந்த பணத்தை இந்த மனுஷன் நமக்கு கொடுப்பான். நமக்கு ஒரு காரியம் வர வேண்டும் என்றால் அது இந்த மனுஷன் மூலமே நமக்கு கிடைப்போம். அல்லது நம்ம ஏதாவது ஒரு காரியம் செய்ய போகிறோம், ஒரு பெரிய காரியம் செய்ய போகிறோம், திருமண காரியங்கள் இது போன்ற காரியம் செய்ய போகிறோம் என்றால் கர்த்தர் மேல நம் நம்பிக்கை வைக்காதபடி மனுஷன் மேல நம்பிக்கை வைப்போம். அவர்கள் நமக்கு உதவி செய்வார்கள் என்று அவர்களை நம்ம வந்து நம்பலாம், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் கர்த்தர் மேலே நீங்கள் முதலாவது நம்பிக்கை வையுங்கள். ஆண்டவரே, இந்த காரியத்தை நான் கேட்கிறேன், இது நீங்கள் எனக்கு தாரும் என்று ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்து அவரை உங்களுடைய முழு இருதயத்தோட முழுவதுமாக நம்பும் பொழுது கர்த்தர் அது காரியத்தை வாக்கி செய்வார். நம்ம பாக்கியசாலிகளாய் ஆவோம். வசனம் சொல்கிறது, மனுஷனை நம்பி மாம்சத்தை புயபலமாக்கி மனுஷனை நம்பி கர்த்தரை விட்டு விலகிற மனுஷன் சபிக்கப்பட்டவன் என்று பார்க்கிறோம். மனுஷனை நம்பும் பொழுது ஆண்டவர் விட்டு விலகுகிற ஒரு காரியமாக நடக்கிறது இருக்கிறது.
ஏனெனில் முழுவதுமாக நம் மனுஷன் நம்பிவிடுவோம். அப்ப கர்த்தரை விட்டு நாம விலகி போகிற ஒருவர்களாக இருப்போம். ஏனெனில் நாம் முழுவதுமாக மனுஷன் நம்பிவிட்டோம் அல்லவா? அப்ப கர்த்தர் நம்முடைய கண்களுக்கு மறைவாக இருப்பார். கண்கள் நமக்கு மறைக்கப்பட்டிருக்கும். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும். கத் ஜெயமோ கர்த்தால் வரும் என்ற வேதத்தில் பார்க்கிறோம். யுத்தம் செய்கிறவர்கள் யாரை நம்புவார்கள்? குதிரையை நம்புவார்கள், யானையில் நம்புவார்கள். அதுதான் அவர்கள் முன்னே சென்று போரிடும். அதில் அவர்களுடைய நம்பிக்கை அதன் மேல்தான் இருக்கும். ஆனால் ஜெயத்தை கொடுப்பவர் கர்த்தர். வேதத்திலே பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறோம், அநேகமான இஸ்ரேல் ஜனங்களாகட்டும், தாவீதா இருக்கட்டும், எல்லாருமே போரிட்டார்கள், யுத்தம் செய்தார்கள். ஆனால் கர்த்தர் மேலே அவர்கள் நம்பிக்கை வைக்கும் போது ஜெயத்தை கர்த்தர் கொடுத்தார். மனுஷன் நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் பேரில் பற்றுவதலாய் இருப்பதே நலம் என்று பார்க்கிறோம். மனுஷன் நீங்கள் நம்ப வேண்டாம், அது கர்த்தர் மேலே நீங்கள் நம்பிக்கை வையுங்கள். மனுஷன் நம்புவதை பார்க்கலும், பிரபுக்களை நம்பிக்கை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் பேரிலே பற்றுதலாக இருக்க வேண்டும். ஒரு ராஜா என்று செய்வார், ஒரு மந்திரி இதை செய்வார், ஒரு எம்எல்ஏ இதை செய்வார், இந்த ஊரில் இருக்கிற ஒரு பெரிய அதிகாரி பிரசிடண்ட் நம்ம செய்வார். இப்படினாக நம்ம அவர்கள் மேல் நம்பிக்கை வைக்காதபடி கர்த்தர் மேலே நம்ம நம்பிக்கை வைக்கலா இருக்க வேண்டும். அப்படி வைக்கும் போது கர்த்தர் நமக்கு அந்த காரியத்தை வாய்க்க செய்வார். நமக்கு ஒவ்வொரு ஒருவருக்கும் அநேகமான தேவைகள் இருக்கிறது, அநேகமான காரியங்கள் இருக்கிறது. இந்த உலகத்தில் நம்ம வாழ்வதற்கு அநேகமான பண தேவைகள் இருக்கிறது. அது எல்லாமே நம்ம மற்றவர்களை கேட்க இருப்போம், மற்றவர்களை நம்ம நம்புவோம் அவர் கொடுப்பார்கள் என்று. ஆனால் அவர்கள் டக்கென்று என்ன பண்ணுவாங்க, இல்லை கிடைக்கவில்லை, நீ வேற எங்கேயாவது பார்த்துக் கொள்ளுங்கள் அப்படி என்று கைவிரித்து விடுவார்கள். ஆனால் கர்த்தரை நான் நம்பும் பொழுது, கர்த்தர் மேல் நாம் நம்பிக்கை வைக்கும் போது கர்த்தர் அந்த காரியத்தை நமக்கு வாய்க்க செய்வார். அது நிச்சயமாக சீக்கிரத்தில் நமக்கு கிடைக்கும். நம்ம பாக்கியசாலை எப்படி இருப்பு எப்படி இருப்போம் என்று பார்த்தால், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற ஒரு மனுஷன், அவரை நாம் முழுவதுமாக நம்பிக்கை வைக்க வைக்க வேண்டும். முழுவதுமாக அவரை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதான் கர்த்தர் அந்த காரியத்தை வாய்க்க செய்வார். யுத்தத்துக்கு போடும் போகிறார்கள், அவர்கள் துப்பாக்கி பீரங்கி எல்லாம் கொண்டு கொண்டு போவார்கள். ஏனெனில் இவர்கள் ஒன்றும் இல்லாமல் போய் போரிட முடியாது. ஆனால் கர்த்தர் அவர்களோடு இருந்தால் எதுவுமே இல்லை என்றால் கூட அவர்கள் போரிடுவார்கள், ஜெயம் பெறுவார்கள். தாவீது பார்த்தீர்கள் என்றால் கோலியாத் என்ற மிகப்பெரிய ஒரு ராட்சசன் இருந்தான். அவன் ஆண்டவருக்கு விரோதமாக எழும்பி பேசிக் கொண்டிருந்தான். ஆண்டோட பிள்ளைக்கு விரோதமாக எழும்பி பேசிக் கொண்டிருந்தான். யாராவது நீங்கள் சரியான மனுஷனா இருந்தால் வந்து என்ன போரிடுங்கள் என்று. அவன் மிகவும் ஒரு பய பலசாலியா இருந்தான். தாவீது போயிட்டு சொல்றான், ஏன் இவர்கள் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறானே, இவனை யாராவது சண்டை போட்டு அவனை கொல்லக்கூடாதா என்று அவருடைய அண்ணன்மார்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கார்கள். அவனை கொல்ல முடியாது. அவனை அனுதினம் இப்படிதான் இவன் எழும்பி வந்து நின்று பேசிக்கொண்டே இருக்கிறான். அவன் மிகுந்த பலசாலி, அவனிடத்தில் போரிட முடியாது. அவர்கள் ஆண்டவர் மேல நம்பிக்கை வைக்கவில்லை, கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கவில்லை. நம்ம மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்தார்கள், குதிரை மேல நம்பிக்கை வைத்தார்கள், வாள் மேல் நம்பிக்கை வைத்தார்கள். அது அவள் கோலியாத்தை போய் போட போட முடியாதபடி தடையாக இருந்தது. ஆனால் தாவீதோ அவன் கையில எதுவுமே இல்லை. எல்லா ட்ரெஸ் எல்லாம் போடுறாங்க, அந்த வீரர்களுடைய உடையெல்லாம் போடுறாங்க, பயிற்சி கொடுக்குறாங்க. ஆனால் அவன் எதையும் செய்யவில்லை. அதை போட்டுக்கொண்டு அவனால் நடக்க கூட முடியவில்லை. எதுவும் இல்லாதபடி அவன் போய் அவ்வளோ பெரிய ராட்சசான நல்ல உயரமான அந்த கோலியாத்தை அந்த சிறு கல்லினாலே அடித்து அவனை விழச் செய்தான். விழச் செய்து அவனுடைய பட்டயத்தை எடுத்து அவன் தலையை வெட்டினான். ஜனங்கள் சிதறுண்டு ஓடினார்கள் என்று பார்க்கிறோம். இப்படிதானே ஒரு அதிசயத்தை கர்த்தர் ஒவ்வொரு நாளும் செய்து வருகிறார். நீங்க கர்த்தர் மேல நம்பிக்கை வைங்க, கர்த்தரை உன் நம்பிக்கையாக வைத்துக் கொள்ளுங்க. உன் நம்பிக்கை வீண் போகாது என்று நாம் பார்க்கிறோம். நீங்கள் அவர் மேல வைக்கிற நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. கர்த்தர் ஜெயத்தை கொடுப்பவர், ஜெயமா எல்லா காரியத்தை வெற்றி சிறக்க செய்கிறவர். அவரை நாம முழுவதுமாக நம்ப வேண்டும். முழுவதுமாக நாம் விசுவாசிக்கும் போது, அந்த நம்பிக்கை வைக்கும் போது கர்த்தர் அந்த காரியத்தை வாய்க்கச் செய்வார். அதனால நீங்க முழுவதுமாக கர்த்தரை நம்புங்க. அவர் உங்களை நிச்சயமாக எல்லா விதமான காரியங்களுக்கு விடுதலை கொடுத்து உங்கள் தேவையெல்லாம் சந்திப்பார். விசுவாசத்தோடு இந்த வார்த்தைகளை நீங்க நம்புங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பின் பரிசுத்த தகப்பனே, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் தகப்பனே. நாங்கள் பாக்கியசாலிகளாக இருக்கிற அந்த காரியத்திற்காக நன்றி தகப்பனே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகள் ஒவ்வொருக்காக செபிக்கிறோம் அப்பா. அவர் எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை தாங்க தகப்பனே. அவன் நம்பிக்கையில எடுத்து போடணுமா செபிக்கிறோம். ஆசீர்வாதம். ஆமென். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.